ஹலோ, வாங்க ஒரு பொங்கல் சோறு ஆக்குவோம். முந்திரி பருப்பு, ஏலக்காய், கிஸ்மிஸ் பழம், கடலைப்பருப்பு, பச்சரிசியை ஊற போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய் அதில் ஒரு பாதி மூடி தான் துருவி பால் உறிஞ்சி வச்சுருக்கேன். பார்ப்போம். இதில் கொட்டுறோம் எல்லாத்தையும். கொஞ்சம் தான், ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசி எடுத்துருக்கேன். பாலை ஊற்றுவோம். அப்படியே தூக்கி அடுப்பில் வைக்கிறோம். வச்சுருக்கேன். நல்லா வேகட்டும். மூடி வச்சா பொங்கி ஊற்றிடும், அதனால் திறந்தே வச்சுருக்கேன். வேகட்டும், நல்லா கொதித்து வேகட்டும். ரெண்டே ரெண்டு பால் மட்டும்தான் புழிஞ்சிருக்கேன். இதை கொதிக்குது. ஏன்னா கடலை பருப்பு வெந்துக்கிறாது, அதனால தான் ஊற போட்டு வச்சுருக்கேன். நம்ம என்ன செய்கிறோம், அந்த முந்திரி பருப்பு இதெல்லாம் எடுத்து வச்சோம்னா நெய்யெலாம் போடாமல் தான் இது பண்ணுறேன் நான். அதெல்லாம் ஒன்றா போட்டுக்குவோம், வேகட்டும் ஒன்றா சேர்ந்து. சுட்டு நல்லா வேகட்டும். நல்லா வேகவும், நல்லா குழஞ்சி வேகணும். அரிசி கொஞ்சம் குழையிற மாதிரி இருக்கும்போது வெல்லத்தை போடணும்.
நல்லா வேகட்டும், நல்ல மணமாக இருக்கும் கடந்து வெந்துச்சுன்னா. ஏலக்காய் இன்னும் தண்ணி எதுக்குமே ஊற்றுறதில்ல. இதுலேயே வெந்து அரிசி நல்லா குழஞ்சிடணும். அப்புறம் தான் வெல்லமெல்லாம் போடணும். நான் இன்னும் வேகலை. பாசிப்பருப்பும் போடலாம். நான் பாசிப்பருப்பு போடலை, கடலைப்பருப்பு அதுதான் ஊற வச்சது. பாசிப்பருப்புன்னா அரிசியோடு களைஞ்சி போட்டுடலாம். நான் பாசிப்பருப்பு கடலைப்பருப்புனால தான் ஊற வச்சது. வாரேன். கொஞ்சம் நேரம் வேகட்டும். எப்படி இன்னும் ஒரு 5 நிமிஷம்னாலும் வேகணும். அந்த குழை நல்லா குழையிற பக்குவம் வந்துடுச்சு.
தண்ணி கிண்ணி ஊற்றாம அந்த மாதிரி பால் தான், அந்த பால் புழிஞ்சது மட்டும்தான். கொஞ்சம் நல்லா வெந்துருச்சுன்னா நல்லா பண்ணிடலாம். வெந்துருச்சு, இப்போ தான் குழையுது. குழையிற மாதிரி ஆயிடுச்சு. நம்ம அந்த வெல்லத்தை போடுறோம். கரைஞ்சிரும், அந்த சூட்லேயே கரைஞ்சிரும். இலை இலை கரைஞ்சிரும். இலை கரையட்டும், அதை வாரேன். வெந்துருச்சு, பார்த்துக்கிட்டு என்ன செய்கிறோம், அதோட இறக்கி இன்னும் இறக்கிற போகிறோம். நல்லா குழைவா வந்துருச்சு. இறக்கி வச்சா அப்படியே எரிஞ்சிடும். இந்தாங்க பார்த்துக்கலாம். இறக்கிறோமா? வந்துருச்சு. அதை பார்ப்போம்.